கேஎஃப்சி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. சுவையானது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ஏன் உலகத்தினுடைய பல பகுதியில் கடை இருக்குதுங்க. அந்த கேஎஃப்சி எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கலோனல் சாண்டர்ஸ் அப்படிங்கிறவர், அவர் குழந்தையா இருக்கிறாரு. குழந்தையா பிறக்கிறப்ப ஒரு மிடில் கிளாஸ். அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு சின்ன வயசுலேயே. அவங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த புதுசாக வந்தவர் என்ன செய்கிறாருன்னு, அவர் கலோனல் சாண்டர்ஸ் ரொம்ப கொடுமைப்படுத்துறாருங்க. அதனால் அவர் வீட்டை விட்டு வெளியேறாரு. வெளியேறி அங்கேயும் கிடைச்ச வேலை ஹோட்டல், ஏதோ ஒரு ஹோட்டலில் போய் வேலை செய்கிறது, அதை செய்கிறது, இதை செய்கிறது செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் பதினெட்டு வயசில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்புறம் அந்த பெண்ணை இவருடைய இவரை வந்து பிடிக்கல, அந்த பெண்ணு தனியாக போயிடுது. அப்போ இவர் வந்து தன்னுடைய அறுபத்தஞ்சி வயசு வரலுங்க பல ஹோட்டலில் வேலை செய்கிறாரு. சின்ன சின்ன விடுதியில் போய் சிக்கன் செஞ்சு, ஃப்ரைடு சிக்கன் அது இதுன்னு செஞ்சு வியாபாரம் செய்கிறது அப்படி ஆரம்பித்தார். அப்புறம் சொந்தமாக ஒரு ஹோட்டலில் வச்சாருங்க. அறுபத்தஞ்சி வயசில் ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறார். ஹோட்டல் கடை வச்சா அந்த ஹோட்டலில் சுமாராக வியாபாரம், ஆனால் நஷ்டம்தான் வருது. அப்போ அறுபத்தஞ்சி வயசு வரல எந்த தொழிலுமே அவருக்கு கை விடலைங்க. அப்புறம் அவர் அவர் அந்த தன்னுடைய அம்மாட்ட கற்றுக்கிட்ட அந்த சிக்கன் ஃப்ரை செய்கிறது, ஃப்ரைடு சிக்கன், அந்த டெக்னிக்கை சில டெக்னிக்கையும் பயன்படுத்தி ஒரு புதுசாக ஒரு ஃபார்முலா ஒன்று உருவாக்கியிருந்தார். சரி, இந்த ஃபார்முலா வந்து நம்ம கம்பெனியில் போய் பல ஹோட்டலில் போய் கேட்கலாம். கேட்டால் அவங்க லாபத்தில் எனக்கு பங்கு கொடுக்கணும், இதுதான் கண்டிஷன். ஆயிரத்தி ஒம்பது ஹோட்டல் போய் கேட்குறாருங்க. ஒவ்வொரு ஹோட்டலாக ஏறி இறங்குறாரு. யாருமே வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. இப்போ மனம் மனம் வந்து எந்த அளவுக்கு ஒரு தைரியமாக இருக்கும் பாருங்க. அப்போ ஆயிரத்தி பத்தாவது ஹோட்டல் தான் அவருடைய ஃபார்முலா வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு, சரி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் லாபத்தில் பங்கு தரோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது தான் கென்டகி ஃப்ரைடு சிக்கன், அதாவது கேஎஃப்சி. இன்றைக்கி அவர் இறந்துட்டாருங்க. ஆனால் அறுபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தாங்க அவருக்கு அதிர்ஷ்டமே வந்திருக்குது. மிகப்பெரிய கோடீஸ்வரர் தாங்க செத்தார். அதனால் நம்ம நினைக்கிறோம், ஐயோ நான் ஏழையாக இருக்கிறேன், நான் அந்த ஜோசிக்கார்ட்ட கேட்டேன், இந்த ஜோசிக்கார்ட்ட கேட்டேன், அதிர்ஷ்டம் வரல அப்படின்னு நம்ம நினைப்போம். நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு. அப்போது அறுபத்தஞ்சி வயசில் கூட அவருக்கு யோகம் வந்திருக்குது பாருங்கள். அப்போ அவர் இறக்கின்ற பொழுது உலகம் பூரா பிரான்ச்சுக்கு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் கேஎஃப்சி, அத்தனை விற்பனை இன்றைக்கும் நல்லா அமோகமாக விற்றுக்கிட்டு இருக்குது. அந்த டேஸ்ட்டு ஃபார்முலா யாருக்கும் தெரியாது. அப்போ அது ஒரு அது ஒரு ரகசியம், தொழில் ரகசியம். அப்போ இந்த கதையில வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம எந்த நிலையிலும் இதுதான் எல்லை, இதோட முடிஞ்சதுன்னு நினைக்காம தொடர்ந்து போராடுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாத அஞ்சேன், அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ளாம், சிவமே பெரும் திரு எய்திட்டிலேன் திருவடிக்காம், பவமே அருளுகண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனை. ஒரு துறவி மீட்டிங்கில் பேசிகிட்டு இருந்தாருங்க. கீழே ஒருத்தர் உட்காந்துருந்தார். உட்கார்ந்தவர் திடீர்னு, சாமி எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாரு. உடனே அவர் துறவி கேட்டார், என்னங்க சந்தேகம் அப்படின்னா, உடனே மும்மூர்த்திகள் யார் அப்படின்னாருங்க. மும்மூர்த்திகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், சிவன், பிரம்மா, விஷ்ணு. அவருடைய வேலை என்ன? அப்போ சிவன் வந்து அழித்தல், பிரம்மா வந்து படைத்தல், திருமால் வந்து காத்தல். உடனே கீழே ஒரு கேள்வி கேட்டார், இப்போ படைத்தல் காத்தல் ரைட்டுங்க, அழித்தல் அப்படிங்கிறது என்ன நியாயம்? அப்போ எல்லாத்தையும் அழிக்கிறது தான் சிவபெருமானுடைய வேலையா? அப்போ அந்த கடவுள்லேயே சிறந்த கடவுள் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாருங்க. இது சிக்கலான கேள்வி. அப்போ துறவி அவரை மேடைக்கு கூப்பிட்டார், வாங்க மேடைக்கு அப்படின்னா மேடைக்கு போனார். உடனே அவர் படைத்தல் அப்படின்னா ஒரு உயிரை உருவாக்குறது, காத்தல் அப்படின்னா அந்த உயிரை காப்பது காப்பாற்றுறது, அழித்தல் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உயிரை அழிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டீங்க. அழித்தலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு உயிர் அந்த உடலை விட்டு வெளியே வருகிறது. இப்போ உயிரோடு நீங்கள் இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே இருப்பாங்க. அந்த உடலிலிருந்து உயிர் வெளியே வந்து விட்டால் அதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உடல் அழிந்து போய்விடும். உடலை கொண்டு போய் சுடுகாட்டில் நெருப்பு வச்சுருவாங்க. அப்போது அங்கே ஒருத்தர் நமக்கு துணை வருவாருங்க, அவரு தாங்க சிவபெருமான். அப்போது இருக்கின்ற பொழுது காக்கக்கூடிய கடவுள் இவங்க ரெண்டு பேர். நம்ம இல்லாத பொழுது நம் துன்பங்களை எல்லாம் அழித்து, பாவங்களை எல்லாம் அழித்து, நாம் இந்த உலகில் செய்த அதர்மங்களை எல்லாம் அழித்து அந்த ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறாரே ஈஸ்வரன். அதனால தாங்க அவர் அழித்தல்னு சொல்கிறோம். அவர் வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாருங்க. இந்த ஆத்மா வரும், தனியாக உட்காந்துருக்கும், அந்த ஆத்மாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அதனால தான் அவர் அழித்தல் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன்வரையார் கழற்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே அப்படின்னு மாணிக்க வாசகர் சுவாமிகள் சொன்ன மாதிரி, அப்படிப்பட்ட இறைவனுடைய பாதத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இப்பிறவியில் செய்த துன்பங்கள் தீமைகள் நீங்கி ஆத்மா சுத்தமடையும். ஓம் நமச்சிவாய். ஒருத்தருக்கு ஒரு கடுமையான நோய், அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்துறாங்க சிகிச்சைக்காக. இப்போ டாக்டர் அவர் பரிசோதனை பண்ணார், நோய் ரொம்ப முத்தி இருந்தது. உடனே டாக்டர் சொன்னார், ஒரு மாதம் டைமுங்க, ஒரு மாதம் நான் பயிற்சி ட்ரை இது கொடுக்குற ட்ரீட்மெண்ட், அந்த ட்ரீட்மெண்ட்டில் குணமாச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திக்கிறாங்க. Hospital bed. உடனே இவரும் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார். இப்போ இவர் வந்து ஒரு மாதம் எப்படி அனுப்பிக்கன்னா, கேலண்டர் இருந்தது. அந்த ஜன்னல், அவர் இருந்த ரூமு பக்கத்தில் ஒரு கண்ணாடி ஜன்னல், அந்த ஜன்னலுக்கு பின்னாடி ஒரு செடி, அந்த செடியில் முப்பது இலை இருந்தது. கரெக்டாக எண்ணி பார்த்தார் முதல்ல இவர் போய் சேர்ந்தோடனே முப்பது இலை. உடனே அவர் நினைச்சார், அவர் நம்ம சில கணக்கெல்லாம் சும்மா போட்டு பார்ப்போம், ஒத்தையார் இலை பிடிப்போம், பொம்மையாக கப்பையான்னு போட்டு பார்ப்போம், ஒரு நம்பர் இருந்தால் நம்பரை கூட்டி பார்த்து ஒத்தப்படம் வந்தால் நம்ம ஜெயிப்போம்னு நினைப்போம். இந்த மாதிரிலாம் சில வேலைகள் செய்வோம். அது மாதிரி அவர் மனசுக்குள்ளார என்ன நினைச்சார்னா, இந்த செடியில் முப்பது இலை இருக்குது, இந்த முப்பது இலையும் என்னைக்கு கொட்டி முழுசாக முடியுதோ அன்னைக்கு நான் இறந்துருவேன் அப்படின்னு அந்த எண்ணம் அவர் மனசில் வச்சுக்கிட்டாருங்க. நோயாளி டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கார். முதல் நாள் முப்பது இலை இருக்குது, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு இலை கொட்டிடுது, இருபத்தொம்பது இலை தான் இருக்குது. அப்போ ரொம்ப வருத்தப்படுறாரு, ஐயோ இன்னும் இருபத்தொம்போது நாள் தான் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போயிடுறாருங்க. அடுத்த நாள் இன்னும் ரெண்டு நாள் கொட்டு, இருபத்தெட்டு, இருபத்தி ஏழு, இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை தான் பாக்கி. டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருக்கார். ஒரே ஒரு இலை தான் பாக்கி இருந்தது. உடனே அவர் நினைச்சார், இந்த இலையை நாளைக்கு கொட்டிடும், நம்ம நாளைக்கு இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குறாரு. அன்றைக்கி ட்ரீட்மெண்ட் நடக்குது. அடுத்த நாள் கண் முழிச்சு பார்த்தா அந்த செடியில் அந்த இலை கொட்டலிங்க. அதுக்கு பதிலாக ரெண்டு இலை இருந்தது. உடனே ஒரு பயங்கர ஆச்சரியம், ஆஹா இலை கொட்டலையே, ரெண்டு இலை வந்துருச்சே, அப்போ நம்ம பொழைச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி வந்ததுங்க. அன்றைக்கி டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தார். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா மூணு இலை. அவருக்கு இன்னும் நம்பிக்கை வந்துருச்சு. இப்படியே வந்து வந்து மறுபடியும் முப்பது இலை வந்துருச்சுங்க. முப்பதாவது இலை வரப்போ இவர் பயங்கர சந்தோஷமாயிட்டார். ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் நோயே நல்லா போச்சுங்க. இன்னும் டாக்டர் பரவாயில்ல உங்கள் நோய் நல்லாயிருச்சு அப்படின்னாரு. உடனே அதுக்கு அவர் நோயாளி சொன்னார், டாக்டர் இந்த நோய் நல்லானதுக்கு காரணம் அந்த செடி தாங்க அப்படின்னாராம். என்ன சொல்கிறீங்க அப்படின்னாராம். ஆமாங்க, அந்த செடியில் வந்து முப்பது இலை வந்தது, கடைசியில் இருபத்தொம்போது வந்தது, மறுபடியும் முளைச்சி முப்பது வந்துருச்சுங்க, அதனால தான் நான் பொழைச்சிக்கிட்டேன். அப்போ டாக்டர் சொன்னாராம், ஒரு நோயாளிக்கு டாக்டர் சிகிச்சை அளிக்கின்ற பொழுது நோயாளி பாசிட்டிவ் திங்கிங்கில் இருக்கணும், நல்லா நாம் குணமாயிருவோம் அப்படின்னு நல்ல மனநிலை இருக்கணும். அப்படி இல்லாமல் எதிர்மறை மனநிலையில் இருந்தீங்கன்னா என்ன ட்ரீட்மெண்ட் அளித்தாலும் பலன் அளிக்காது. அதே மாதிரி தான் நீங்கள் இருந்தீங்க, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இந்த ஜன்னலுக்கு பின்னாடி இந்த செடியை அப்படியே எடுத்து காட்டினாலும் அந்த செடி காய்ச்சி போயிருந்ததுங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா பச்சையாக தெரியுது. அதுக்கு என்ன காரணம், அந்த செடி மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் பொம்மை அதை ஒட்ட வச்சுட்டாங்க. அப்போ செடி எப்பயோ செத்து போச்சுங்க. ஆனால் செடியில் இருக்கிற இலை வந்து நாங்கள் தான் செயற்கை உருவாக்கி உங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தணும். அந்த தன்னம்பிக்கையும் நாங்கள் கொடுத்த மருத்துவ சிகிச்சையும் தான் உங்களை காப்பாற்றிருக்குது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, எது எடுத்தாலும் நல்லதே நடக்கும்னு நினைங்க. நம்ம எது எடுத்தாலும் பாசிட்டிவ் நினைக்கிறோம். ஐயோ அப்படி நடந்துருமா இப்படி நடந்துருமா, தயவு செய்து நினைக்காதீங்க, நல்லதே நினைங்க. அப்போ பிரபஞ்சமும் இயற்கை ஆற்றலும் இறை ஆற்றலும் உங்களுக்கு உதவி செய்து அதை வெற்றிகரமாக நடத்துங்க. இன்னிலிருந்து நம்ம அதை பயன்படுத்துவோம். திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமான் பாலாஜி மிக அற்புதங்களை நிகழ்த்திருக்காரு. அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஒன்றில் சொல்கிறேன் கேளுங்க. திருப்பதி மலை அடிவாரத்தில் பொன்னன் பொன்னி அப்படின்னு ரெண்டு பேர் கணவன் மனைவி பானை செய்கிறவங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு தேவையான அவருடைய பூஜைக்கு தேவையான அந்த காலத்தில் பானை தானுங்க. பானையெல்லாம் செஞ்சு வண்டியில் ஏற்றி கொண்டு போய் அவங்க கைங்கரியமாக செஞ்சுட்டு வருவாங்க. கோயிலுக்கு தானம் கொடுத்துட்டு வருவாங்க. அவங்க திருப்பதி தேவஸ்தானத்தை வாங்கி அந்த இறைவனுக்கு தேவையான எல்லா பொருட்கள் செய்கிறதுக்கு அந்த பானையை பயன்படுத்துவாங்க. இதை வந்து மாதம் ஒரு தாட்டி கொண்டு போய் ஒட்டுக்கா கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்போது இந்த மாதம் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய நேரம் பானையெல்லாம் வண்டியில் கட்டியாச்சு. ஏன்னா இன்னையோட அவங்க கொடுத்த பானை அங்கே தீர்ந்து போயிடுச்சு. நேற்றோட இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்தாகணும். ஒரு மாதம் நேற்றோட முடிஞ்சு இன்றைக்கி காலையில் நேரமாக கொண்டு போய் கொடுத்தாலும் வண்டியை கட்டிட்டாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வண்டியில் ஏறி உட்காந்து வண்டி வேகமாக போகுது. போனால் தான் அங்கே பூஜை நடக்கும். போகிற வழியில் திடீர்னு வண்டி கமுந்துருதுங்க. கமுந்து எல்லா பானையும் உடஞ்சி போச்சு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அடி, கை காலில் காயம், லேசான அடி தான். உடனே பானையெல்லாம் உடஞ்சி போச்சு. ஐயோ பாலாஜிக்கு நம்ம செய்ய முடியலையே கைங்கரியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. கோயிலில் மலை உச்சி ஓடுறாங்க. ஓடி போய் அங்கே பூஜை செய்கிறவர் இருப்பார். அவரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி இந்த மாதம் கைங்கரியம் செய்யறதுக்கு பானையெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு வந்தேன், எல்லா பானையும் வண்டி கொடை சாஞ்சி கீழே உடஞ்சி போச்சுங்க ஐயா அப்படின்னு அங்கே தர்மகர்த்தா இருப்பார். அவர்கிட்ட சொன்னார். தர்மகர்த்தா சொன்னார், பானையெல்லாம் வந்துருச்சே, இப்போ தானே கொண்டாந்து கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னாருங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆச்சரியங்க. ஏன்னா பாலாஜி என்ன செஞ்சுருக்காருன்னா, இவங்க ரூபத்தை எடுத்து அவரே பானையெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்காருங்க.
இதை நினச்சி அவங்க ரொம்ப பெருமை பேசுனாங்க. அப்புறம் இந்த புகழ் அவங்க பாலாஜியினுடைய கருணை பெற்றதுனால இவங்களுடைய புகழ் எல்லா இடத்துக்கும் பரவிடுது. பரவுன்னு இவங்க பானை செய்கிறது நிறையா பேர் வந்து செய்ய சொல்கிறாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரர் வந்து எனக்கு ஆயிரம் பானை வேணும் அப்படின்னு அட்வான்ஸ் கொடுத்துட்றாரு. நான் வந்து குறிப்பிட்ட தேதியும் கொடுத்துட்றாரு. இவங்களும் செய்கிறாங்க. செய்ய ஆரம்பிக்கிறப்ப நிறைய தடங்கள். அந்த பானை செய்கிற சக்கரமே உடஞ்சி போச்சுங்க. அப்போ ஆயிரம் பானை வந்து ரெண்டு நாளில் டெலிவரி பண்ணி ஆகணும். ஆனால் இவங்களால பண்ண முடியல. அதை நினச்சி அந்த பொன்னன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அடுத்த நாள் டெலிவரி பானையெல்லாம் கொடுத்தாகணும். அப்போது விடிஞ்சு பார்த்தா அந்த பணக்காரர் வராருங்க. வந்து எப்போ பொண்ணா எல்லாம் பானை செஞ்சுட்டியா அப்படின்னா, இல்லைங்க சாமி சக்கரை உடஞ்சி போச்சுங்க அப்படிங்கிறாரு. உடனே பொண்ணு பொன்னி ஓடியாந்து சொல்கிறாரு, ஏங்க ஆயிரம் பானை பாருங்க பின்பக்கம் தயாராக வச்சுருக்காங்க அப்படிங்கிறாருங்க. அப்போது இதுவும் பாலாஜியின் மகிமை தான். தன்னுடைய பக்தர் எந்த விதத்துலையும் அவமானப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து பானைகளை உருவாக்கி வச்சுருக்காருங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் திருப்பதியில் நடைபெறுதுங்க. ஆகவே நாமும் முடிஞ்சால் திருப்பதி ஏழுமலையான போய் தரிசித்து வருவோம். நன்றி. அக்பருடைய அரசவையில் பீர்பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர், அவர் பெரிய அறிவாளி. அவருடைய பேச்சை தான் அக்பர் கேட்பாருங்க. இது மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம். எப்போ பார்த்தாலும் பீர்பாலே பாராட்டிட்டு இருக்காரு, பீர்பாலுக்கு இப்போ பரிசு கொடுக்குறாரு, நமக்கு எதுவும் தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் நேரடியாக போய் அரசர்கிட்டே கேட்டார். அரசரே, நீங்கள் எப்போ பார்த்தாலும் பீர்பாலையே பாராட்டுறீங்க, இப்போ எங்களையெல்லாம் நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அரசர் ஒரு நிமிஷம் யோசிச்சார். சரி, இவன் கேட்குற நியாயமான கேள்வி தான், ஏன்னா இவங்களும் அதே பதவி, நான் பீர்பாலுடைய பேச்சு ஏன் கேட்குறோம் அப்படிங்கிறது இவங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பீர்பாலை கூப்பிட்டாரு. பீர்பால் வந்தார். வந்தான்னா ரெண்டு ஓலைச்சுவடி ஓலைச்சுவடி எடுத்து கேள்வி கேட்டார் இல்லைங்களா, அவர் கையில் ஒரு ஓலையும் பீர்பால் கையில் ஒரு ஓலையும் கொடுத்து, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஓலை எடுத்துகிட்டு பக்கத்து நாட்டுக்கு போங்க, பக்கத்து நாட்டு அரசர்கிட்ட அந்த ஓலையை கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த ஓலையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ஏன் ஏதுன்னு அரசர் கேட்க முடியாது, உள்ளே இருக்கிற ஓலையை படித்து பார்க்க முடியாது, ஏன்னா சீல் வச்சுருப்பாங்க. உடனே அங்கே பக்கத்து நாட்டு அரசர்கிட்ட கொண்டு கொடுத்தா அரசர் அதை வாங்கி படித்து பார்க்குறாரு. ரெண்டு பேருடைய ஓலையை வாங்கி படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்தா அந்த ஓலையில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த ஓலையை யார் கொண்டு வராங்களோ அவருடைய கைகளை வெட்டி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சொல்லி எழுதியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னா அரசர், பக்கத்து நாட்டு அரசர், ஏன்னா அக்பர் பெரிய அரசர், இவர் சின்ன அரசர். அப்போ பெரிய அரசர் சொன்னால் சின்ன அரசர் கேட்கணும் இல்லைங்களா? உடனே வந்தவங்ககிட்ட சொல்கிறாங்க, ஏன் உங்கள் ரெண்டு பேர் கையை வெட்ட சொல்லி அரசர் சொல்லியிருக்காருன்னா, அந்த பீர்பால் ஒன்று அப்படியே அமைதி நின்றுட்டு இருந்தார். இன்னொரு அமைச்சர் இருந்தார் இல்லைங்களா, அவருக்கு பயங்கர டென்ஷன், ஐயோ அழுகாச்சி வந்து, ஐயோ கை போயிருமே கை போயிருமே அப்படின்னு. உடனே அந்த அரசர் சொன்னார், இவங்களை கூட சரி ஜெயிலில் ஜெயிலில் போடுங்க, நாளைக்கு காலைல கையை வெட்டிடலாம் அப்படின்னு கூட ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் பீர்பால் அமைதியாக இருக்கார். இந்த இன்னொரு அமைச்சர் வந்து அழுதுகிட்டே இருக்கார். இன்னும் பீர்பால் சொல்கிறாரு, அழுகாதீங்க, இதுக்கு ஒரு ஐடியா நான் சொல்கிறேன், நாளைக்கு அரசர் கையை வெட்டுறப்போ நான் வந்து என்னுடைய கையை முதல்ல வெட்டுங்கன்னு நான் சொல்லுவேன், அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்னுடைய கையை வெட்டுங்கன்னு ரெண்டு பேரும் போட்டி போடணும், இதை மட்டும் நீ செய்யுங்க அப்படின்னு சரி சொல்லிடுறாங்க. அப்போ அடுத்த நாள் வந்து அரசர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க பீர்பாலையும் அந்த இன்னொரு அமைச்சரையும். அப்போது பீர்பால் சொல்கிறாரு, அரசரே முதல்ல என்னுடைய கையை வெட்டுங்க அரசரே அப்படின்னு. உடனே இன்னொரு அமைச்சர், என்னோட கையை வெட்டுங்க அரசரே, இவர் என்னுடைய கையை வெட்டுங்க அரசரே, அவர் என்னுடைய கையை வெட்டுங்க அரசர், ரெண்டு பேரும் போட்டி.
உடனே அந்த அரசருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா கையை வெட்டுறதுக்கு போட்டியா, ஏன் இப்படி போட்டி போடுறீங்க அப்படின்னு. உடனே பீர்பால் சொன்னார், அரசரே, யார் கையை முதல்ல வெட்டுறமோ வெட்டுறாங்களோ அவங்கள வந்து இந்த நாட்டினுடைய அரசராக மாத்திரதா மகா அக்பர் சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொன்னாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கையை வெட்டினா அரசர் அக்பர் வந்து சண்டைக்கு வருவார்னு அர்த்தங்க. அப்போ சிற்றரசர் கையை வெட்டுவாரா? அவர் அப்படியே நடுங்கிட்டாருங்க. நடுங்கி போய், அப்போ நல்ல வேளை இதையாவது இப்பயாவது சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் கிளம்பிருங்க, உங்கள் கையெல்லாம் நான் வெட்ட மாட்டேன், அவங்க இருந்து ஓடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு ரிட்டன் ஆகி வந்து மறுபடியும் வந்து அக்பரை பார்க்குறாங்க. அக்பர் கேட்குற, என்ன ஓலைச்சுவடி கொண்டு கொடுத்தீங்களா அப்படின்னு. உடனே அந்த பீர்பால் கொடுத்தாச்சுங்க அரசரே அப்படின்னு. அப்படி உடனே அக்பர் வந்து இன்னொரு அமைச்சர் இருந்தார் கேள்வி கேட்டார் இல்லையா, அவரை பார்த்து, எப்போ அமைச்சரே, இப்போ பீர்பாலை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்படிங்களா? அதுக்கு அந்த அமைச்சர் சொன்னாராம், அரசரே, நீங்கள் பீர்பாலை மதிப்பு தர்றது நியாயம்தான், அவர் சொல்ல கேட்குறது நியாயம்தான், அவர் மிக அதிபுத்திசாலி, அதனால் அவரை நம்ம மதிக்கிறது மிகப்பெரிய நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்போ எங்கே போனாலும் அறிவு இருந்தால், நல்லா சிந்தனை இருந்தால் எல்லாரும் மதிப்பாங்க. காமராஜர் ஐயா இறந்த பிறகு அவர் வீட்டுக்கு வருமான வரித்துறை சோதனைக்கு போகிறாங்க. அப்போ காமராஜர் ஐயாவுடைய உதவியாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா வைரவன் அவர்கள். அவர்கிட்ட போய் வருமான வரித்துறை கேட்குறாங்க, நாங்கள் வருமான வரித்துறையிலேருந்து வந்திருக்கிறோம், உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னா, சரி கேளுங்க அப்படின்னாரு. காமராஜ் ஐயாவுக்கு இந்த வீடு சொந்த வீடா அப்படின்னு கேட்டால் வைரவன் சொல்கிறாரு, இல்லைங்க ஐயா, இது வாடகை வீடுங்க. இப்போ வெளியில் நிற்கிற காரு, இந்த காரு அரசாங்கத்தினுடைய காருங்க. வேறு ஏதாவது சொத்து மதிப்பு ஏதாவது இருக்குதா அப்படின்னா எதுவுமே இல்லைங்க. அவர் சொந்தமாக வாட்சி கூட கட்டினது இல்லைங்க, எந்த செயினும் கிடையாது, இடம் கடம் பேங்க் அக்கௌண்ட்டு கூட இல்லைங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. உடனே நம்பிக்கை இல்லாமல் செக் பண்ணி பார்க்குறாங்க வீட்டை. அப்போ அவர் பீரோவில் நாலு கதர் சட்டை, நாலு கதர் வேட்டி, நாலு கதர் துண்டு, நூற்றி பத்து ரூபா பணங்க. இதுதான் அவருடைய சொத்து. அப்புறம் சமையல் பாத்திரங்களும் ஒரு அஞ்சாறு பாத்திரம், ரெண்டு ஜோடி செருப்புங்க. இவ்வளோ தான் செருப்பு, இவ்வளோ தான் அவருடைய சொத்தே. அப்போ வந்த இன்கம் டேக்ஸ் அதிகாரி அப்படி ரொம்ப வருத்தப்பட்டுட்டாருங்க. வருத்தப்பட்டு இவரை ஏழைன்னு பதிவு பண்ணிட்டுங்களா அப்படின்னு தன்னுடைய உயர் அதிகாரிகிட்ட கேட்குறாருங்க. உயர் அதிகாரி அப்படி கண்ணில் தண்ணி. இவ்வளவு நல்ல நேர்மையான ஒரு முதலமைச்சரை நம்ம இன்கம் டேக்ஸ் ரைடுங்கிற பேரில் வந்து பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு அவர் கண்ணில் தண்ணி. அவர் சொல்கிறாரு, ஏழைன்னு பதிவு பண்ணாதீங்க, பரம ஏழைன்னு பண்ணுங்க அப்படின்னாரு பாருங்க. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சரை நம்ம பார்க்குறது ரொம்ப அபூர்வங்க. நாட்டுக்காக எந்த சொத்தும் சேர்த்தாம மிக நேர்மையாக இருந்து மக்களுக்காகவே உழைத்த மிகப்பெரிய தலைவர் காமராஜ் ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன்.